இப்படியே கதைச்சு கொண்டு இங்கே வந்துட்டோம்னு சொன்னால்
பீட்சா ஹட் இருக்குல்ல, பீட்சா ஹட்
ரோட்டுக்கு வந்துட்டோம். அதில் சிக்னலில் வந்து நிற்கிறோம். இஞ்சால வலதுபுறம் தான் நாங்கள் திரும்ப போகிறோம். இந்த வலதுபுறம் திரும்பி போனால் தான் வந்து எங்களுடைய பேருந்து நிலையம் வந்து, அதாவது யாழ்ப்பாண பேருந்து நிலையம் வந்து வரப்போகுது. சரியா? ஓகே, பார்க்க பசிக்குது.
பீட்சா ஹட்.
சரி, இப்படியே திரும்பினோம்னு சொன்னால் யாழ்ப்பாண பேருந்து நிலையம், அதாவது போதனா வைத்தியசாலைக்கு வந்து அருகாமையால் வந்து நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கோம். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கிட்ட வந்து வந்தாச்சு. சரிதானே? சரி, ஓகே. பேருந்து பயணத்தின் போது இந்த ஜன்னல் இருக்கைய ஓரத்துக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு அப்படியே காத்தோட்டமாக ரசிச்சு கொண்டு வாகன இரைச்சல்கள், அதுக்கேற்ற மாதிரி பஸ்ஸில் பாட்டும் போடுவினம் கேட்டுக்கொண்டு போகிறதும் ஒரு நல்லதான் இருக்குது என்ற மாதிரி. சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து யாழ் போதனா வைத்தியசாலை கிட்ட வந்து நிற்கிறோம். சரியா? இந்த வழியால் தான் இந்த பார்வையாளர்கள் போகிறது, நோயாளிகளை பார்க்குற ஆட்கள் வந்து இந்த பாதையால் தான் போகிறது. இதை கடந்து தான் நாங்கள் வந்து போக போகிறோம். எங்கே?